Sekkizuththa செம்மலை வார்த்தெடுத்த சென்னை.
சுதேசியத்தை வளர்ப்பதற்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கும் வந்து இந்த சென்னை அவருக்கு பல வகையில் உதவி இருக்குது.
சென்னையும் வஉசியும் ஒரு ஆய்வு பயணம்.
Mann Pesum Sarithiram.
பரந்து விரிந்த கடலை பார்க்கும்போது பலவிதமான காட்சிகள் மனதுக்குள் மிதக்கின்றன. அவற்றில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வஉசியால் இயக்கப்பட்ட சுதேசி கப்பல் மிதந்து சென்ற காட்சி ஒரு நூற்றாண்டுக்கு மேலாகியும் அழியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்த இந்த கப்பலோட்டிய தமிழனை இந்த சமூகம் முறையாக கொண்டாடவில்லை என்கிற ஆதங்கம் இன்றைக்கும் பலருக்கு இருக்கிறது. அதற்கு வஉசியின் வாழ்க்கையே ஒரு ஆதாரம். அவரது வாழ்க்கையில் முக்கியமான பல நிகழ்வுகள் சென்னையில் நடந்திருக்கின்றன. வஉசியும் சென்னையும் என்கிற தலைப்பை ஒட்டித்தான் இன்றைய நமது பயணம் அமைந்திருக்கிறது. சென்னை வந்த போதெல்லாம் மகாகவி பாரதியை சந்திக்கும் வழக்கம் கொண்ட வஉசி இங்கிருக்கும் கடற்கரையோரம் காதலோடு பேசிய வார்த்தைகள் கணக்கற்றவை. அந்த காதல் தேசம் தழுவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாரதியை முதல் முதல்ல பிராட்வேல உள்ள அந்த இந்தியா ஆஃபீஸில் போய் முதல் முதல்ல போய் சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பு அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து ஒரு விகசிக்கிற அளவுக்கு அது போகுது. இருவருக்கும் இந்த கடற்கரையில் தான் அவங்க பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அதனுடைய பலனாக சுதேசியத்தை வளர்ப்பதற்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கும் வந்து இந்த சென்னை அவருக்கு பல வகையில் உதவி இருக்குது.
சென்னை திருவல்லிக்கேணியில் பாரதியார் வாழ்ந்த காலகட்டத்தில் அவரை அடிக்கடி வந்து சந்தித்த வஉசி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் அருகே உள்ள துளசிங்க பெருமாள் கோவில் தெருவில் இயங்கி வந்த ஜனசங்க அமைப்பின் கமிட்டியில் இடம்பெற்றார். மகாகவி பாரதியார் உள்ளிட்ட பலரும் இந்த கமிட்டியில் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த பகுதியில் இருக்கும் கங்கை கொண்டான் மண்டபத்தில் 1908ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி தேசபக்தர் சீனிவாசாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில்தான் இந்த கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கங்கை கொண்டான் மண்டபம் தற்போது கங்கணா மண்டபம் என்கிற பெயரில் பொதுமக்களால் அழைக்கப்படுகிறது.
1908ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி சென்னை சனசங்கத்தோட ஒரு கூட்டம் இங்கே நடக்குது. அந்த கூட்டத்தில் வந்து எஸ் சீனிவாசாச்சாரியாருடைய தலைமையில் வந்து சுப்பிரமணிய பாரதியார், சக்கர செட்டியார், வேங்கட ரமணராவ், வரதராஜ சர்மா போன்ற பல முக்கியஸ்தர்கள் வந்து கூடி சென்னை ஜனசங்கத்தோட சில தீர்மானங்கள் எடுக்கிறாங்க. அந்த தீர்மானங்கள் மிக முக்கியமானது என்னென்னா, சுதேசிகளுக்குள் ஏற்படுகின்ற வழக்குகளுக்காக நாம் இனிமேல் பிரிட்டிஷ் கோர்ட்டை நோக்கி போக வேண்டாம், நாம வழக்குகளை நாமளே தீர்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு தீர்மானம். அப்புறம் நமக்குன்னு ஒரு பள்ளிக்கூடங்களை நிறுவி அந்த பள்ளிக்கூடங்கள் மூலமாக கைத்தொழில்கள் வந்து ஊக்குவிக்கிறதுக்கான சில ஏற்பாடுகளை பண்ணணும். அந்நிய துணிகளை புறக்கணிக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் எடுக்கிறாங்க. அந்த இதில் வந்து இதனுடைய சென்னை ஜனசங்கத்தோட ஆஃபீஸ் துளசிங்க பெருமாள் கோயில் தெருவோட நம்பர் 87 எண்ணில் வந்து இயங்கியிருக்குங்கிற மாதிரி நமக்கு குறிப்புகள் கிடைக்கிது. இதில் என்னென்னா, இந்த சென்னை சனசங்கத்தோட கிளை அமைப்பை வந்து தூத்துக்குடியில் போய் வஉசி அவர்கள் வந்து நிறுவுறாங்க.
வஉசி சென்னைக்கு வரும்போது விவேகானந்தரின் சகோதர துறவியாகச் சொல்லப்படும் சசி மகராசு என்கிற ராமர் கிட்டினானந்தரையும் சந்தித்திருக்கிறார். ஐஸ் ஹவுஸ் என்கிற தற்போதைய விவேகானந்தர் இல்லம் இருக்கும் இடத்தில்தான் அந்த சந்திப்பு நடந்திருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. இவருடனான சந்திப்புதான் வஉசிக்கு சுதேசிய எண்ணங்கள் வளர முக்கிய காரணங்களாக அமைந்திருக்கின்றன.
அவர் முத முதல்ல அத்தை வீட்டுக்கு வர்றாரு. அத்தை வீட்டுக்கு வர்ற வேலையில் விவேகானந்தருடைய அடுத்த சீடரான ராமகிருஷ்ணானந்தரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்படுது. இப்போ ராமகிருஷ்ணானந்தரை சந்திக்கும்போது அவரோட ஒரு தத்துவ விசாரம் நடக்குது. அந்த தத்துவ விசாரத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சுதேசியை வளர்ப்பதற்கு சுதேசிய கைத்தொழில் கொள்வதற்கு என்ன நீ பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்னென்னா ரொம்ப கீழ்கோடு வாழ்ந்தால் என்ன, மேல்கோடு உயர்ந்தால் என்னங்க, எல்லா வாழ்க்கையும் மாயை தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு அசலாத்தியான குரல் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இல்லை, சுதேசியம் ஒன்றே சுகம்பால் அளிக்கும், சுதேசியத்தை கடைப்பிடித்துக்கொள் அப்படிங்கிறாரு. அப்போத்தான் அவருக்கு சுதேசிங்கிற ஒரு வித்து விழுந்த இடமா வந்து அவருக்கு வந்து இந்த சென்னை மாநகரம் அவருக்கு வழங்கியிருக்கு.
1908 முதல் 1912 வரை சிறை தண்டனை பெற்ற வஉசி 1913ஆம் ஆண்டு சென்னைக்கு குடும்பத்தோடு குடிபெயர்ந்திருக்கிறார். சென்னை சிந்தாதிரிப்பேட்டைக்கு அடுத்து மயிலாப்பூரில் உள்ள இதோ இந்த பரிபூரண விநாயகர் கோவில் தெருவில் சில காலம் வாழ்ந்திருக்கிறார். இந்த மயிலாப்பூரில் இருந்தபோதுதான் மகாத்மா காந்திக்கு 2 கடிதங்களை எழுதியிருக்கிறார் வஉசி.
மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பி வந்த பிறகு 1915 வந்து சென்னைக்கு வராரு. அப்போ அவர் வந்து இறங்கும்போது வஉசியும் அப்போ அந்த ஸ்டேஷனில் இருக்கிறாரு. ஸ்டேஷனில் இருக்கும்போது அங்கே அவரை காந்தியை சுற்றி பெரும் கூட்டமாக இருக்கும்போது அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்போ வஉசி என்ன நினைக்கிறாருன்னா, காந்தியை சந்திப்போம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு கடிதம் போட்டு கேட்குறாரு. எங்கே அப்போ வந்து பரிபூர்ண விநாயகர் கோவில் தெரு மயிலாப்பூரில் இருக்கிறாரு. காந்தி வந்து பிராட்வேல ஜி.என். நடேசன் வீட்டில் இருக்கிறாரு. இந்த மாதிரி உங்களை வந்து சந்தித்து சில அரசியல் விஷயம் பேசணும், இதற்காக உங்களுடைய நேரம் எனக்கு தேவைப்படுகிறது சொல்லி லெட்ரு போடுறாரு. அந்த லெட்ரு வந்ததும் காந்தி வந்து திருப்பி லெட்ரு போடுறாரு. நீங்கள் இந்த வாரம் கடைசியில் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் 6 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஒரு சில நிமிடங்கள் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு சில நிமிடத்தில் என்ன பேசிட முடியும்னு ஒன்று இருக்குது. அப்புறம் அவர் வர சொல்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் 6 மணின்றாரு. அப்போ அவருக்கு பதில் கடிதம் எழுதுறாரு. முதல் கடிதத்தில் என்ன எழுதுவார்னா, டியர் பிரதர், அன்பார்ந்த சகோதரர்னு சொல்லி எழுதுறவர். மறு கடிதத்தில் டியர் மிஸ்டர் காந்தின்னு சொல்லி ஒரு அலுவல் வேர்டில் எழுதுவார். எனக்கு வந்து டிராம் வண்டி வர்றதே காலையில் 6:30 மணிக்கு தான் வரும். நான் வந்து பிராட்வேல இறங்கி அங்கே நடந்து வந்து சந்திக்கிறதுக்கு வந்து நேரம் ஆயிடும். அதனால் நீங்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தில் வந்து என்னால் வந்து சந்திக்கிறது இயலாத ஒரு சமயம் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை கவனிங்க, நான் என் வேலையை கவனிக்கிறேன் சொல்லிட்டு பதில் கடிதம் போடுறாரு. அது அந்த கடிதம் மகாத்மா காந்தி அவர்களுக்கு போகுது. அந்த கடிதத்தை பார்த்து திருப்பி வந்து காந்தி என்ன எழுதுறாருன்னா, நான் உங்களை சந்திக்கிறேன், நீங்கள் எனக்கு டைம் ஒதுக்குங்க அப்படின்றாரு. அப்போ அந்த கடிதத்தை வரவும் இவர் மறு கடிதம் போடுறாரு. அந்த கடிதத்தில் இவர் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே பிராட்வேக்கும் மயிலாப்பூருக்கும் 1915 மே மாதத்தில் நடக்கிற இது. அப்போ சொல்கிறாரு, நான் வந்து தேச சம்பந்தமான விஷயங்களை பேச ஆரம்பித்தால் நம் ஒதுக்கப்பட்ட நேரங்களை தாண்டி போகும். அந்த நேரத்தில் கடவுளே வந்து என்ன கேட்டாலும் அந்த நேரத்தை வந்து நான் இது பண்ண முடியாது. அதனால நீங்கள் வந்து உங்கள் வேலையை கவனிங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அதோட சந்திச்சாரா சந்திக்கலான்னு தெரியல. ஆனால் இப்படியான ஒரு லெட்டர் தொடர்பு வந்து சென்னையில் நடந்திருக்கு.